அம்பிகையே தேவி அருள்புரி வீராஜே.
அம்பிகையே தாயே தாயே அம்பிகையே தாயே அருள் தருவாயிங்கே மாமதுரையாலோ மாதரசி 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 மங்கையர் தரகு மகிழுடா தரகு மங்கையர் தரகு மகிழுடா தரகு சங்கரீஸ்வரி சதாகாரி புகழ் மாமதுரையாலோ மாதரசி
மாமதுரை ஆளும் மகாரசி
மாய உலகில் என்னை
மாயா உலகில் என்னை
மயங்க விடாதே மகமுடி தவறாமல் பரந்தருவாயிங்கே. மாய உலகில் என்னை மாய உலகில் என்னை மயங்க விடாதே பரமுடி தவறாமல். மாதவன் சோதரியே மனத்துவம் தருமகளே மாதவன் சோதரியே மனத்துவம் தருமகளே
தாயே தாயே.
மாதவன் சோதரியே மனத்துவம் தருமகளே மாதவன் சோதரியே மனத்துவம் தருமகளே சுப்ராமல் பணிந்திட.
துன்பம் தீர்ந்திடு.
சுப்பிரமன் பணிந்திடும் சரவண பவனே மாமதுரையாலும் மாதரசி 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 அம்பிகையே தேவியே தாயே அம்மா. பெரியவர்களுக்கும் மற்றும் சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் நம்மளை கட்டி காக்கக்கூடிய காவல்துறை ஐயா அதிகாரி அவர்களுக்கும் காவல்துறை ஐயா அதிகாரிகளுக்கும் எனது வாத்தியார் வி கரிசக்குளத்தைச் சேர்ந்த டி டி தவமணி அவர்களுக்கும் குரவைக்குளம் என் மாமா துணை ராஜநடிகர் மாமா மூக்கை அவர்களுக்கும், அதுபோக இந்த நாடக அமைப்பாளர், அதாவது எங்களுக்கு ரெண்டு பேர் வாத்தியாராகவும் இருந்தாங்க. இந்த தமிழ்நாடு ஊருக்கா தமிழ்நாடு ஃபுல்லா என்னை அழைத்து சென்றது அண்ணன் வீரராஜ் அவர்கள் தான். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நன்றி நன்றி என்ற வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கே ஊமதுரையாக நடித்துக் கொண்டிருக்கும் குரவகுளத்தை சேர்ந்த சுப்புராஜ் அண்ணன் அவர்களுக்கு Thoppur கிராமத்தை சார்பாக பொன்னாடை வந்து கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் மாலை அணித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் Thoppur கிராமத்தை சார்ந்தவர்களுக்கும் என் சார்பிலும் என் கலைக்குழு சார்பிலும் நன்றி நன்றி அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பாதா தாயே தாயே பாதம் பணிந்தேனே சபையர்களே தாய்மார்களே, ஐயா பாதம் பணிந்தாலே பெரியோர்களே தாய்மார்களே, காலடி போற்றுகின்றேன் இத்திருவன் ஐயா, காலடி போற்றுகின்றேன் இத்திருவன்.
நான் பணிந்தேன்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, ஐயா நான் தங்கி இருக்கின்ற சபையர்களே, பெரியோர்களே, தெய்வங்களே, ஐயா நான் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, காலடி போற்றினேன் இத்திருவன், நானும் காலடி போற்றினேன் இத்திருவன்.
அங்கிருக்கின்ற தாய்மார்களே தாரடி போட்டு இச்சிறீவன்.
எனக்கு முன்னொரு தெய்வமே பெரியனாச்சே, எனக்கு முன்னொரு தெய்வமே பெரியனாச்சே, முன்னிக்க முன்னிட வேண்டுகிறேன் இந்த நேரம் தாயே, முன்னிக்க வேண்டுகிறேன் இந்த நேரம்.
முன்னொரு தெய்வமே சக்கரே, எனக்கு முன்னோரு தெய்வமே சக்கரே, உன்மீது கேட்டும் இந்த நேரம்.
கன்னட கோட்டை
கோட்டையும்
கன்னட கோட்டைகள் வேணாமன்று உள்ளினர் கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்
கோட்டையும் வேண்டாம் உள்ளினா கோட்டை கட்டி ஆண்டதாயே.
இழந்த உள்ளாரே இழந்த உள்ளாரா கோட்டக்காரி நேரத்து பாரம்மா சக்கார
கோட்டைக்காரி எழுத்து பாரம்மா இந்த நேரம்.
முளைக்காத தனலிலே ரொம்ப முளைக்க வைத்தான் சக்கரை
காணாவிலே வேம்பமுளைத்தாயே சக்கனே.
எட்டு சட்டாவும்
எட்டு செய்யும் நாலு கோணமும் வெற்றி ஜெயம் கொண்டார் கட்டபொம்மன்.
அன்றைக்கு முன்வைத்த காலை நான் பின்வாங்க மாட்டேன், நான் உத்தம வீரன் நான் உமா
வாங்க மாட்டேன் உத்தம ஊமத்துரை இருக்கும் பாது
பாடர்வில்லை என்று பேரு சொன்னால் நாட்டில் பட்டி வதுங்குமா? அந்த ஆங்கிலத்தை ஆங்கில பிடிக்க பிறந்தவனா
ஏறியது செய்வாரு ஆத்து வல்லாச்சாமி அந்த கோட்டப்பட்டு போய் வரோம் பள்ளி போய் வரோம்
ஒரு சின்னடா சின்னடா போட
ஹலோ ஹலோ
ஒரே பெரிய மாசா வந்தாங்க.
ஒரு மீன்
பொக்கிஷம் வாயால பேச மாட்டாங்க,
இளையவங்க.
இளையவங்க வீர வாழால தான் பேசுவாங்க.
ஆமா, அவங்க கிட்ட வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறது மாதிரி கிட்டேன்னு சொல்லணும்.
ஆமா, ஈய வெட்டினாலும்
இருந்துட்டா வெட்டுவாரு அப்படி.
குணம் படைத்தவங்க. நம்ம ரெண்டு பேர்த்தையும் என்னாண்டு
நமக்கு அதுக்கு நம்மளே எதுக்கு வெட்டுறாங்க?
ஆ
நம்ம கேட்ட வெட்டுற அவங்க சொன்னதைத்தான் செஞ்சுட்டு வந்திருக்கோம். இப்ப நம்ம வந்து நீ விவசாயம் பண்ற
என்ன நீங்க பிறை தின்னுட்டுற
விவசாயம் பண்ற சரி, விவசாயம் பண்ணும்போது களத்துல அடிச்சு போட்டிருக்க நெல்லை களவாணி வந்து அல்ல வந்தா என்ன பண்ணுவ?
ஆளுகளை கூப்பிடுவேன்.
முடிஞ்ச அளவுக்கு அவனோட கட்டி சேர்ந்து அவனை வெட்டுவே, இல்லைன்னா குத்துவே. ஏதோ
என்னத்துக்கு நம்மளை நோண்டி எடுத்து போடுவாங்க ஆள் நிறையா இருந்தான்னா.
சொல்றேன்.
ஆ
ஆமா, அப்பா நீ பயந்தாள். ஆ சரி போ.
ஆ சரி வெட்டுவேன்.
அது மாதிரிக்கே அங்க இருக்கிறவங்க வந்து சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க வெள்ளைக்காரங்க.
ஆ ஆமா
நம்ம வந்து அங்கே போய் கொள்ளையடிக்கணும்னு நினைச்சோம்னா விடுவாங்க.
அதானே, விட மாட்டாங்க.
ஆ அதே ஆனா ஒண்ணு, நம்ம நாட்டுக்காரே அவனுக்கு போய் அடிமைச்சிருக்கேன்.
ஆ ஆமா.
அதுதான் நமக்கு வருத்தம்.
ஆ
நம்ம நாட்டுக்காரங்களே நம்மளை வச்சே அவங்கள நம்ம அடிச்சு கொள்ள வச்சுட்டாங்க.
ஆமா.
இதுதான் ரொம்ப பிரச்சனை, ரொம்ப சங்கடமா இருக்கு, நம்மளுக்கு வருத்தமாத்தே இருக்கு.
ஆ ஆ சரி.
அங்கே இருந்தவங்க யாரு? வேளாண்டி யாரு? நமது சுந்தரலிங்கத்துக்கு தாய் மாமன்.
சுந்தரலிங்க மருமகன் தாய்மாம் ஆறு சித்தப்பா.
கற்பனை தேவர் யாரு? பாண்டியத்தேவருடைய சித்தப்பா. பாதரவள்ளி யாரு? பாதரவள்ளிக்கு சொந்த பொண்ணு கொடுத்தவர்.
பொண்ணு கொடுத்தவர்.
அப்ப நம்ம ஆளுகளை வச்ச முள்ள முள்ளு நாளே எடுத்தது மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆமா.
சரி, இது போகட்டும்.
ஆ
இருந்தாலும் இளைய பண்ண எதிர்பார்த்து மற்றதை சந்திப்பான்.
இளைய மகாராஜாவுக்கு ஜெய்.
உடை நாயக்கரே, முத்தப்ப நாயக்கர் அவர்களே, படை தலைவர்களே, வருக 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 வருக.
வாங்கதான் மகாராஜா. வந்தோம் வந்தோம் வணக்கம் தந்தோம் மகாராஜா.
மாமனார் அவர்களே,
வந்தனம் வந்தனமே சுரக்கவென்
மாமனார் அவர்களே,
வந்தனமே. என்ன புறப்பாட்டு இருக்குல்ல?
தெரிவிகளை பார்க்கலாம்.
ஆ மகாராஜா சுரக்கா வெஞ்சனமே
வந்தன வந்தனமே சுரக்க வஞ்சனமே. மாமனார் அவர்களே, ஓஹோ மாமனார் அவர்களே, நீங்கள் முருகன் அருளாலையும் நமது சக்கதேவன் கிருபையினாலையும் நலமாக வாழ வேண்டும் ஐயா.
நீர் கடுப்புக்கு நல்லது. ஆ ஆமா இருக்கலாம்.
சரி,
நானெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அரண்டு பிறண்டது எல்லாம் புள்ளி சூனியம் காத்து கருப்பு இருக்கிறதுக்கு பூராமே நம்ம பெரிய ஆளு தான் துண்ணூ துண்ணூறு போடுவாரு, விபூதி போடுவாரு, சிலம்பாட்டம் பரண்டாட்டம் அங்க மாதிரி ஆட்டத்தை அவர் பூரா கத்துக் கொடுக்க ஆளு போட்டாரு.
என்னய்யா? சரி மாமனார் அவர்களே, அரண்டவர் பிறண்டவருக்கு தாங்கள் கற்றுக் கொடுத்தார் அல்லவா? சரி,
இப்ப முக்கி முக்கி போட்டாலும் ஒரு பொம்பளைக்கு மேல போட முடியல, பைய ஓட்டையா போச்சு.
ஏனையா மாமனார் அவர்களே, ஏன் தச்சுக்கிற வேண்டியனையா?
ஆ இந்த சொல்லி விவரத்தை
போடுறேன், போட்டுக்கிட்டே இருக்கேன்.
சரி
அரண்டது பயந்தது பேய் விசாது பில்லி சூனியம் அத்தனையும் என்கிட்ட வருவாங்க.
சரி, தாங்கள் தங்களிடம்.
வருஷ வருஷம் பாட்டி போட்டுக்கிட்டே இருக்கு.
சரி, ஓஹோ
ஆமா, மிச்சம் இருந்துச்சுனாக்கா அடுத்த வழிக்கு வர சொல்லிடுவேன்.
ஓஹோ, மிச்சம் இருந்தா.
ஆமா ஆமா, வரிசையில் இருந்தாக்கா பத்து பேர் வந்தா போட்டு அனுப்பலாம், இருபது பேர் வந்தா போட்டு அனுப்பலாம், நூறு பேர் வந்துருச்சுன்னு
சரி சரி மாமனார் அவர்களே,
நூறு நூறு ஆள் வந்துருச்சுன்னா மிச்ச ஆளுகளை அடுத்த வழிக்கு
ஓஹோ சரி, ஓஹோ அப்படியா?
அனுப்பிடுறது. ஆமா,
சரி மாமனார் அவர்களே, முள்ளுப்பட்டி முத்தப்ப மாமா என்றால்
முன்னூறு பேர்த்துக்கு படைத்தலைவர் பெரிய மகாராஜா சொன்ன உத்தரவு தானே.
மாமனார் அவர்களே, நமது கோடாங்கி கோடாங்கி மாமா அவர்கள் சக்கதேவி பூசாரி.
ஆமா, அவரு ஆமா
தாங்கள் இரண்டு பேரும் என் தாய் மாமன்கள்.
ஆமா,
மாமனார் அவர்களே, உங்களை நான் மறக்க முடியாதையா.
எப்படி மறக்க முடியும்?
மாமனார் அவர்களே, நான் சிறு வயதாக இருக்கும்போது எனக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்தீர்கள். கத்தி சண்டை, கம்பு சண்டை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தது தாங்கள் தானையா.
எல்லாவற்றையும் நாங்களே கத்துக் கொடுத்தோம்.
மாமனார் அவர்களே, அதனால் உங்களை நான் மறக்க முடியாதையா.
அதனால நாங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கறதும் எங்களுடைய, ஏன்னா வீரம் பொருந்திய கம்பள வீரர்கள் சாதாரண கிடையாது.
சாதாரணமான ஆட்களா நீங்கள்?
ஓட்ட பைய வச்சுக்கிட்டு நம்மால் ஓட்டுறாருன்னா காரணம் என்ன?
மாமனார் அவர்களே, பூசாரி அல்லவா?
சட்டமால் கொடுத்த வாக்கு. ஆமா
மாமனார் அவர்களே, அப்படி இருக்கும் சமயத்தில் தங்க தமிழ் நாட்டு தமிழ் வழி வழி எழுதல் தமிழ் தலை சொந்தம். அவளுக்கு என்ன உரிமை? எங்கே இருக்கலாம் ராணி, அவளுக்கு எங்கே இருக்கிறதாம் காணி.
ஆமா, ஆறாயிரம்.
மாமனார் அவர்களே, மாடு வெட்டி திருத்தி, காடு வெட்டி உழுது மாடு வெட்டி நெட்டி வேர்வை நிலத்தில் சென்ற தானியம் கள்ளத்தடி வந்து அவன் சொந்தமா?
ஆமா, ஆறாயிரம் மைலுக்கு வந்த என் மயிறு அவர் வந்து எது பண்ணிட்டு போயிடுவார் நம்மள.
மாமனார் அவர்களே, எங்கிருந்து வந்தான்? ஆறாயிரம் மொபைலுக்கு அப்பால் வந்த அணிநாட்டு வழியை நம்மளை அடக்கி அல்ல காமு என்றார்.
முடியாது.
மாமனார் அவர்களே, சிங்கம் வாங்குமா, பெண் வாங்குமா?
ஏது ஏது அத மறுபடியும் அடி அண்டை நான் புழக்கல சொல்றேன்.
என்ன ஏன்டா குழப்ப?
மாமனார் அவர்களே, சிங்கத்தை இருக்கும் இந்த திருநறி கூட்டமே, சிங்கம் வாங்குமா, பெண் வாங்குமா?
ஏது
மாமனார் அவர்களே,
அவனை வெட்டுங்க. அரண்மனை சாமி,
வா, அது இருக்கட்டும் ஜாமியா.
அரண்மனை சாமான்.
அவர் சிரிச்சார்ல, சிரிச்சா நம்ம மந்திரி சிரிக்கணும்ல.
மாமனார் அவர்களே,
அப்படி சிரிச்சா சிரிப்பா சிரிச்சு போகும்டா.
ஐயா, மன்னர் சிரிச்சா மந்திரி சிரிக்கணும், மந்திரி சிரிச்சா சபையில எல்லாம் சிரிக்கணும், மக்கள் எல்லாம் சிரிக்கல,
நீ வந்துருக்கியா?
மாமனார் அவர்களே, மாமனார் அவர்களே, வானம் தந்த மலை, நாம் தாய் தந்த விளைச்சல், எதற்காக அவனுக்கு வரி கட்ட வேண்டும்?
ஒவ்வொருத்தரா சிரிக்கணும்ல. ஆ, எதற்காக எதுக்கு கட்டணும்?
எதற்காக கட்ட வேண்டும்? நம்மளோட வயலுக்கு வந்தானா, இல்ல நாத்து நட்டானா, இல்ல களை பறித்தானா, இல்ல களை எடுக்கும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து மரியாதை செய்தானா?
ஆ
மாமனா மச்சானா மானம் கட்ட வெள்ளையனை எதற்கேட்டுக்கான் வரி?
வேண்டாம் கொக்கா கோழி வளர்த்தவன்
மாமனார் அவர்களே, வரி என்று கேட்டால்
அவனை சரீரத்தை கொண்ட புழக்கணும்.
<laughs> மாமனார் அவர்களே, கப்பம் என்று கேட்டால்
என் வாயில அப்பத்தை அப்பத்தை வச்சு அடைச்சுவான்.
மாமனார் அவர்களே அப்படி தெரிவிக்க வேண்டும். மாமனார் அவர்களே, அப்படி இருக்கும் சமயத்தில் நமது மந்திரியார் மகன் காதலி விழாவிற்காக நெல் வாங்க பாளையங்கோட்டை கரிசல் கோட்டாரம் சென்றீர்களே. என்ன
வளர்க்குறோங்க.
எப்படி உங்ககிட்ட பேசுறது ஆலோசனை பண்றான்.
மாமனார் அவர்களே, எப்படி என்று
ஆலோசனை பண்றான்.
ஆலோசனை
என்ன ஆலோசனை பண்றீங்க? வேற இடம் தவ இல்லையா?
எப்படி சொல்றது?
வேற இடம் தவறு பண்ணிட்டீங்களா?
போன நடந்தத பூராமே தவறு தானே. அப்புறம் இதுல என்ன தவறு?
மாமனார் அவர்களே,
பையன் என்னைக்கு ஓட்ட விழுந்துச்சா அன்னைக்கு அம்மா தப்பு.
மாமனார் அவர்களே,
நாங்கள் தெரிவித்தவராக செஞ்சுட்டு வந்திருக்கோம்.
நான் நாங்கள் தெரிவித்த வண்ணம் நீங்கள் செய்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, செஞ்சு
என்ன செஞ்சீங்க? நாங்கள் என்ன தெரிவித்தோம்? நமது மந்திரியார் மகன் காதலுக்காக நெல் வாங்க பாளையங்கோட்டை கரிசல் கொட்டாரம் சென்றீர்கள்.
அது
அதை சென்ற விவரம்
போக வழியில என்ன பண்ண சொன்னமான்னா ஏழை மேவி வந்த என்ன எண்ணூறு மாட்டுகளையும்
மாமனார் அவர்களே, மாமனார் அவர்களே, ஏற்கனவே நம்மளுக்கும் அவனுக்கு பகையா இருக்கிறது.
கூழாங்காலி போயிட்டாரா?
மாமனார் அவர்களே, ஏற்கனவே எட்டப்பனுக்கு நாமளுக்கும் பகையாக இருக்கிறது. அவன் மாட்டை ஏனை ஓட்டி சென்றீர்கள்?
மகாராஜா ஓட்டிட்டு வந்தோம்.
சரி
ஓட்டிட்டு வந்த இடத்துல மாடு ஒண்ணு காணா போயிருச்சு.
சரி, மாடு ஒன்று
எண்ணூறு மாட்டுல ஒரு மாடு காணா போயிருச்சு.
ஏனையா?
என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாடு வந்து பச்சை திங்கிற புல்லு, பச்சை புல்லு திங்கிற மாடு.
பச்சை புல்லு.
ஆமா, மாட்டை காணாமல் வெளியேறினோன்னு அந்த மாட்டை கண்டுபிடிச்சு அந்த புழுத்தின மாட்டை ஓட்டிக்கிட்டு, புழு தின்ன மாட்டை,
சரி. சரி, சரி, என்ன பண்ண? அப்படி தெரிவிக்க வேண்டும். சரி,
பச்சை புல்லு தின்ன மாட்டி ஓட்டிக்கிட்டு தெம்மாங்க பாட்டு பாடிட்டு போறோம்.
சரி, தெம்மாங்கு பாட்டு.
ஆமா, போயிட்டு எங்கப்பா மாட்டை புறம் மடக்க போட்டோம்?
சரி, ம்,
ஆமா, ஐயா சிறுவழின்றத்து பக்கத்துல
அந்த சிறுவைந்து பக்கத்துல வந்து மாட்டை புறம் பாட்டிட்டு நாங்க முதல்ல ரெண்டு பேரும் போனோம்.
சரி, ஓஹோ, சரி,
போய் கோட்டை வாசல்ல அப்படின்னு ஏறி எட்டி பார்த்தோம்.
ஓ,
எட்டி பார்த்தா அங்க ஒரு ஆளு மல்லாக்க படுத்து வாயா
மாமனார் அவர்களே, யாரையா?
வேளாண்டி வீரன் கனத்த போதையில் இருந்திருக்கான்.
சரி, ஓஹோ,
கனத்த போதையில மூணு சாமான வச்சிருக்கான்.
என்னையா சாமியா?
என்னென்ன சாமான்? கத்தி, ஈட்டி, பலதாரி கம்பு.
சரி சரி,
இது மூணையும் வச்சு இந்த இப்படி படுத்திருக்கான்.
மாமனார் அவர்களே, ஏனையா?
நாங்க என்ன சாதாரணமானாலா?
சரி, ஆ,
நாங்க கத்தி கடப்பார கொட்டா புலி.
சரி,
எதுக்கு கொட்டா புலி?
மாமனார் அவர்களே,
கத்தி கடப்பார கொட்டா புலி எதுக்கு தெரியுமா?
எதுக்குயா?
நாங்க சொல்றதை கேட்கலைன்னா இவன் எது என்ன பண்ணிதான் கால் ரெண்டு அகட்டி பிடிச்சிக்கிறீங்க.
சரி சரி,
அகட்டி பிடிச்சிட்டு இந்த நெத்து தட்டு போது கொட்டா புலியில முந்தட்டி முந்தட்டி
செந்தட்டியை போட்டுக்கிட்டு அடிக்கிறது நினைச்சிட்டே போனோம்.
சரி,
ஆனா நாங்க எவ்வளவு பேசி பார்த்தோம்ங்க, கொஞ்சம் காக்க முடிட்டாங்க.
சரியா, சரி,
என்ன காக்கா முட்டை இட்டாங்க? என்ன நடுவில் காக்கா முட்டை இட்டாங்க?
காக்கா முட்டையா
சரி,
கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேன்ட்டாங்க.
கேட்க மறந்து விட்டார்கள்.
கேட்கல.
சரி, சரி,
எவ்வளவோ சொன்னோம். சொன்னா ஒரு மனுஷன் வாங்க உட்கார்ந்து சொன்னோம்ல, அப்படியே ரெண்டு அப்படியே ஒளி விட்டுட்டு படுத்து கிடந்தான்.
அப்படித்தானே தெரிவிக்க வேண்டும். என்னத்தையா?
வாநீரை, அதாவது கஞ்சா தண்ணி கலக்கு முட்டி மூணு குடிச்சிருப்பான் போல.
சரி சரி, ஓஹோ ஓஹோ,
அளவுக்கு அதிகமான போதை போதை ஒரே வேளாண்டி ரேயப்பா அப்படின்னு.
ஆ சரி.
ஏழே வேளாண்டின்னு என்னடா மயிராண்டின் யார பார்த்து
மாமன்னர் அவர்களே,
பாருங்க,
இவ்வளவு நீ மீச வச்சிருந்த அப்புறம் கேட்க மாட்டானா?
மாமனார் அவர்களே, தாங்கள் ராஜகுல சம்பளம் என்று தெரிவித்தீர்களா?
ஏன்னா
சொன்னா அப்புறம் சம்பளம்
சொன்னா நாங்க ராஜகுல கம்பளம் உங்களுக்கு சம்பளம் இல்லை.
சரி, அவன் தான் கொடுத்தானா?
அவனா நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறான்.
மாமனார் அவர்களே, இல்ல தாங்களும் வாங்கி விட்டீர்களா?
அப்பதான் எங்களுக்கு வேகமா கலந்துச்சு.
என்னையா?
சம்பளம் இல்லைன்ட்டான்ல, அதுக்கு பின்னாடி எனக்கு அசதி ஆயிருச்சு.
சரி
உனக்கு தான் தெரியும்.
மாமனார் அவர்களே,
ஆமாங்க, இப்படி கேட்டோன்னு எனக்கு கிளம்பிக்கிடுச்சு வீரம்.
சரி, என்னையா? சரி
என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல, ஏதாச்சும் நீங்களே விளையாட்டுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அப்படி மிரண்டாலும் சப்பு சப்புன்னு அடிக்கணும்.
சரி மாமனார் அவர்களே,
மூணு பேருமே அடிச்சான் செத்துக்கிட்டாங்க.
சரி மாமனார் அவர்களே,
நெல்லு எல்லாம் அள்ளியாந்து ஓட்டை பிடாரத்துல இறக்கி வச்சுட்டு அறுபது மூணை வந்து காவல்.
மாமனார் அவர்களே, வெங்கட்சேமன வேளாண்டி, கரடிச்சேமன கற்பனன், படைக்கு மிகுந்த பாண்டியன் மாமனார் அவர்களே, மூவரை கொன்று நூத்தி முப்பத்தி ஆறு வட்ட நெல்லையும் கொண்டு வந்து விட்டார்கள்.
போய் செத்து போய் சாவு. ஆ கொண்டு வந்து அழைச்சி வச்சிருக்கான்.
மாமனார் அவர்களே, இப்படிப்பட்ட காரியம் தாங்களும் போய் செய்து வந்து விட்டீர்களையா?
ஆமா, செஞ்சுட்டான். எங்களை பாரு,
இந்த நாட்டு மக்கள் ஏசுவார்கள் பேசுவார்கள், கட்டபொம்மன் ரூபத்திரை கொலைகாரன் கொள்ளைக்காரன் ஏசுவார்கள் பேசுவார்கள். இப்படிப்பட்ட காரியம் தாங்களும் போய் செய்து.
எங்களை மன்னிக்கிற மகாராஜா. ஏன்னா அவர் சொன்னாரு, நாங்க செஞ்சோம்.
மாமனார் அவர்களே, அப்படி என்றால் இந்த விஷயத்தை இந்த அண்ணாவிடம் சொன்னீர்களையா?
நாங்க சொன்னோம்.
அவர் என்ன வார்த்தை தெரிவித்தார் ஐயா?
அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு.
அப்படியா?
ஆமா மகாராஜா, அதனால நாங்க செஞ்சது செஞ்சுட்டோம்.
மாமனார் அவர்களே,
அதனால இதுக்காக முன்னமலைக்கு ஒரு பவுன் மோதிரம் போடுங்க.
சரி மாமனார் அவர்களே, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? ஏயா, தாங்கள் நெல் கேட்டு வர சொன்னால் கொலையும் கொள்ளையும் அடித்து வந்து விட்டீர்கள்.
இல்லைங்க,
இப்படிப்பட்ட நயவஞ்சகம் செய்துவிட்டு உங்களுக்கு
அங்க இருந்தவங்க மூணு பேரு, நாங்க ஆயிரம் கம்பளம் நூறு வருமானம் அறுபத்தி ஏழு படம் போய் அவங்க கிட்ட அடிபட்டு நாங்க வரணுமா?
சரி படைத்தலைவரிடம் சென்றீர்கள். மாமனார்.